தொடர் விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றதால் தாம்பரம் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். வார இறுதி நாட்கள் மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து சென்றனர். இதன் காரணமாக குரோம்பேட்டை தாம்பரம் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். ஆனாலும் அதிகப்படியான பேருந்துகள், தனியார் வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள் என அடுத்தடுத்து அணிவகுத்து வந்ததால் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்தது. இதனால் வாகனங்கள் எறும்பு ஊர்ந்து செல்வது போல் மெதுவாக ஊர்ந்து சென்றதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடி அருகே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக வாகனங்கள் காத்திருந்து சுங்கச்சாவடியை கடந்து செல்லும் சூழல் ஏற்பட்டதால் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து நின்றன. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். விசேஷ நாட்கள் மற்றும் தொடர் விடுமுறை நாட்களில் சுங்கச்சாவடியில் கூடுதலாக கவுண்டர்கள் திறக்க வேண்டுமென வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் தண்டலம் அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போக்குவரத்து சிக்னல் சரிவர இயங்காததாலும் போலீசார் பணியில் இல்லாததாலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதிகளவில் வாகனங்கள் சென்றதால் சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் பொதுமக்கள் பெரிதும் சிரமமடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு போதிய பேருந்து இல்லாததால் பயணிகள் 3 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டது. வார விடுமுறை மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி என தொடர் விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு ஏராளமான பொதுமக்கள் படையெடுத்து சென்றனர். இதன் காரணமாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. இந்நிலையில் அங்கிருந்து சிதம்பரம், கடலூர், பண்ருட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு போதிய அளவு பேருந்து இல்லாததால் பேருந்து நிலைய வளாகத்தில் பயணிகள் சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து பயணம் செய்யும் அவல நிலை ஏற்பட்டது.
பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்துகள் இல்லாததால் பயணிகள் பேருந்து நிலையத்திலேயே படுத்து உறங்கும் அவல நிலையும் ஏற்பட்டது. எனவே தொடர் விடுமுறை மற்றும் விசேஷ நாட்களில் தென் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் கூடுதலாக பேருந்துகளை இயக்க வேண்டுமென பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.